Hi friends, Shanmugam Bharani serial promo பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம இசக்கி இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு நல்லபடியாக கடை போட்டுடுறாங்க. இந்த பக்கம் இந்த விஷயம் வைகுண்டத்துக்கு சுத்தமாக பிடிக்க இல்லை. தங்கச்சியை பிரிச்சுட்டு வந்து ஒரேடியாக அவளுக்கு ஒரு தொழில் அமைச்சு கொடுத்து நிரந்தரமாக அவன் புருஷன் கூட சேராமல் பண்ணிட்டு இருக்கானே முட்டா பையன் அப்படின்னுட்டு வைகுண்டம் வந்து யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் நீ சூப்பரா திட்டம் போட்டு பண்ணிருக்கே அப்படின்னு பரணி ஒரு பக்கம் சண்முகத்தை பாராட்டி அவங்க வந்து சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் இசைக்கு நல்லபடியா வந்து சண்முக பேருல அதுவும் சண்முக போட்டோ போட்டு தான் கடையெல்லாம் திறந்திருக்காங்க. இது பார்த்த பரணி சண்முகம் எல்லாருமே அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த விஷயத்தை வந்து பரணி பாக்கி கிட்ட சொன்னதோ பாக்கி வந்து எல்லாத்தையும் ஃபோன்லயே பேசிட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம பாண்டியமாலும் சவுந்தர பாண்டியும் கேட்டுடுறாங்க. பாத்தியாடா எப்படி எல்லாம் நடக்குதுன்னு, இங்க பாருல, இதான் நமக்கு கிடைச்ச சரியான சந்தர்ப்பம், இதை வச்சு அவங்க ரெண்டு பேரையும் நாம பிரிச்சிடலாம் அப்படின்னு நம்ம பாண்டியம்மாளும் இந்த பக்கம் நம்ம சவுந்தர பாண்டியை திட்டம் போடுறாங்க. அப்படின்னு பார்த்து முத்துப்பாண்டி வேலை விட்டு வந்ததும் என்னல அசிங்கமா இருக்கு, கேள்விப்பட்டியா உன் பொண்டாட்டி சொந்தமா கடை போட்டிருக்கலாமே, ஒரேடியா நிரந்தரமா உன்னை விட்டு பிரிய போறா போல இருக்கே, இந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்கோம், யாரையாச்சும் ஒரு வார்த்தை இதை பத்தி கேட்டாளா? எங்க எல்லாரையும் விடு, ஒன்னு அவ ஒரு மனுஷனாவே மதிக்கல, அதான் உன்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி அவ கேட்காம விட்டுருக்கா அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம முத்துப்பாண்டி வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இப்படி எல்லாம் வத்தி வச்சு என் இசக்கியையும் என்னையும் பிரிக்கலான்னு பாக்குறீங்களா? இங்க பாருங்க, அவ அவ அண்ணன் பேர்ல சொந்தமா ஒரு தொழில் செய்யணும்னு கடை போட்டிருக்கா, இதுல என்ன இருக்கு? மத்தவங்கள போல உள்ள போயிட்டு வரலையே, இப்படி தண்டை சோறுலாம் திங்கிட்டு இருக்கலையே, அவ சொந்த காசுல உழைச்சி சாப்பிடணும்னு இருக்கா, அதனால இதே நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா தான் இருக்கு. சோ நீங்க ஒன்னும் இப்படி என்ன இசக்கியும் பிரிக்கிறதுக்கு சிண்டு முற்ற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு மாஸ் பண்ணிட்டு நம்ம முத்துப்பாண்டி அங்கிருந்து போனதும் என்ன இவன் இப்படி பேசிட்டு போறான்? ஆமா அக்கா, அதான் எனக்கு புரியல, இதெல்லாம் சரிப்பட்டு வரால, இங்க பாரு என்ன நடந்தாலும் சரி இதை வச்சு அந்த இசக்கியையும் சவுந்தர நம்ம முத்துப்பாண்டியை பிரிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி பாண்டியம்மா ஒரு பக்கம் நம்ம சவுந்தர பாண்டியை எட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஆமாக்கா என்ன பண்றேன்னு யோசிக்கலாம் அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம இசக்கி வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஏன்னா எப்படியோ அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம நாம கடையை திறந்துட்டோம், சரி எதுக்கும் ஃபோன் போட்டு நாம விஷயத்த சொல்லலாம் அப்படின்னுட்டு இசக்கி என்ன பண்றாங்கன்னா முத்துப்பாண்டிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அப்ப முத்துப்பாண்டி கோபத்துல போன் எடுக்காமலே விட்டுடுறாங்க. என்ன விஷயம் தெரிஞ்சு கோவிச்சிட்டாரு அப்படின்னுட்டு மறுபடியும் ஃபோன் அடிக்கிறாங்க. எங்க என்னங்க என் மேல கோமா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா ஃபர்ஸ்ட் நீ யாரு, நான் எதுக்கு உன் மேல கோவப்படணும் அப்படிங்கிறது எனக்கு புரியுதுங்க, நீங்க கோபப்படுவீங்கன்னு. இங்க பாருங்க, நான் நல்லபடியா கடையெல்லாம் திறந்துட்டு உங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டுமேன்னு சொல்றதுக்காக தான் இருந்தேன், அதுக்குள்ள நீங்களே தெரிஞ்சுக்கிட்டீங்களே அப்படின்னதும் இங்க பாரு, நான் உன் புருஷன் தானே, உனக்கு என்னை விட உன் அண்ணன் தான் முக்கியம்னு உன் அண்ணன் வீட்டில் இருக்க, அது ஓகே. ஆனால் அட்லீஸ்ட் என்ன புருஷனா மதிச்சிருந்தா ஒரு வார்த்தை இப்படி சுய தொழில் செய்ய போறேன்னு என்கிட்ட சொல்லியிருப்பல. நான் என்ன வேணான்னு தடுக்கவா போறேன்? இங்கே பாரு, என் பொண்டாட்டி சுய தொழில் செஞ்சு சம்பாதிக்கணும்னு நினைக்கான்னு பெருமை தானடி பட போறேன் அப்படின்னதோ, அப்படிலாம் இல்லைங்க, இங்கே பாருங்க, உங்களுக்கு இது ஒரு இன்ப அதிர்ச்சியா இருக்கட்டும்னு தான் சொல்லாமலே விட்டுட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு நம்ம இசைக்கு வந்து முத்துப்பாண்டி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும், உன் அண்ணன் ஆட்டத்துக்கே ஆடிட்டு. ஆமா அப்படின்னா என் வீட்டு பக்கம் வாரலன்னே முடிவு பண்ணிட்டல அப்படின்னு முத்துப்பாண்டி கேட்குறாங்க. சிச்சே அப்படிலாம் இல்லைங்க, சுய தொழில் செஞ்சா உங்க வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு இருக்கா என்ன? கண்டிப்பா கூடிய சீக்கிரமே என் அண்ணன் ஆசீர்வாதத்தோடயே நான் உங்க கூட வந்து வாழுவேங்க, எனக்காக கொஞ்ச காலம் வெயிட் பண்ணிக்கோங்க அப்படின்னதும் முத்துப்பாண்டியும் சரி உருட்டுங்கடி, எத்தனை நாளைக்குன்னு பாப்பா அப்படின்னுட்டு முத்துப்பாண்டி வந்து போனை வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம இசைக்கு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்போ பரணி வந்ததும் விஷயத்த சொல்றாங்க. எனக்கு என்ன பண்றேனே தெரியல பரணி, இப்போ இதால எனக்கும் முத்துப்பாண்டி மாமாவுக்கும் இடையில பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்கு அப்படின்னதும், இங்க பாரு ஒரு விஷயம் தெரியுமா, பாண்டியமான சவுந்தர பாண்டியும் அண்ணனை ஏத்தி விட்டுருக்காங்க, எப்படியாச்சும் உன்னை அண்ணன் பிரிஞ்சு போகணும்னு. ஆனா என் பொண்டாட்டி சுய தொழில் செய்யறதுல எனக்கு பெருமைன்னு உன்னை விட்டு கொடுக்காம பேசிருக்கா முத்துப்பாண்டி. அப்படி இருக்கும்போது அவன் எதுக்கடி உன்னை பிரிஞ்சு போகணும் அப்படின்னு பரணி பாசிட்டிவா வந்து பேசுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிஞ்சது.